வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, ந.முத்துசாமி என்று சொல்லக்கூடிய ஒரு நாடக ஆசிரியர், எழுத்தாளர், சிறுகதைகளை கூட எழுதியிருக்காரு, ஆய்வு கட்டுரைகளை பற்றி கூட இவர் எழுதியிருக்கிறார். சரி, இப்படிப்பட்ட ஒரு நாடக ஆசிரியரும் எழுத்தாளரை பற்றியும் அவர் எழுதிய நாற்காலிக்காரர் என்ற ஒரு நாடகத்தினுடைய கதையை பற்றியும் தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இப்போ நடேசன் முத்துசாமி என்று சொல்லக்கூடிய இந்த முத்துசாமியை பத்தி நம்ம பார்ப்போம். சரி, முத்துசாமி மே இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிறந்தவர். இவருடைய சொந்த ஊர் எதுன்னு பார்த்தோம்னா மயிலாடுதுறை இருக்கக்கூடிய கிடாரம் கொண்டான் புஞ்சை என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல இவர் பிறந்திருக்கிறார். சரி, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு தொடக்கப்பள்ளி தாளாளராக இவருடைய தந்தை இருந்திருக்கிறார். செல்வந்தமான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த முத்துசாமி. ஆனா அந்த முத்துசாமி வளர வளர இவருடைய ஏழாம் வயதில் இவருடைய நடேசன் என்று சொல்லக்கூடிய இவருடைய தந்தை இறந்து போயிடுறாரு. அந்த தந்தையினுடைய பிரிவு துயர், தந்தையினுடைய பாசம் இவருக்கு கிடைக்காததுனால கடைசி வரைக்கும் இவர் தந்தையை பற்றி சிந்தித்திருக்கிறார், தன்னுடைய படைப்புகள்ல பதிவு செஞ்சிருக்கிறார் என்பதை நம்ம பார்த்தோம். சரி, இவர் தன்னுடைய தந்தையை பற்றி எழுதியிருக்கிறார், அப்பாவும் பிள்ளையும் என்ற படைப்பு. சரி, இவர் எழுதிய முதல் சிறுகதை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யார் துணை. சரி, இவர் எழுதிய முதல் நாடக நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா காலம் காலமாக. சரி, இவருடைய படைப்புகள் முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சுவரொட்டிகள், படுகளம், கட்டியக்காரன், நாற்காலிக்காரர் என்ற நாடகங்கள்லாம் சில முக்கியமான நாடகங்கள். தமிழ் உலகத்திற்கு ஒரு சிறந்த படைப்புகளை கொடுத்த ஒரு படைப்பாளர் தான் இந்த நடேசன் முத்துக்குமார். இவர் சட தபர, நடை போன்ற இதழ்கள்ல தன்னுடைய படைப்புகளை பதிவு செய்திருக்கிறார். இவர் கூத்துக்களை பார்த்திருக்கிறாரு. கூத்து மீது கொண்ட ஒரு ஈர்ப்பின் காரணமாக நாட்டுப்புற கூத்துகளை பற்றி பல ஆய்வு கட்டுரைகளை இவர் எழுதியிருக்கிறார்.
இவர் கூத்துப்பட்டறை என்ற நாடக அமைப்பை உருவாக்கியிருக்கிறாரு. அதன் மூலம் பல நடிகர்கள் உருவானார்கள். அந்த நடிகர்களில் ஒருவர் தான் விஜய் சேதுபதி.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்குறாங்க. சரி, இவருடைய மறைவு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவர்
இறைவனடி சேர்ந்தார்.
சரி, இப்போ நாற்காலிக்காரர் என்ற நாடகம் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு நவீன நாடகம்.
மறைமுகமாக அரசியலை சொல்லக்கூடிய நாடகம்.
சரி, இப்போ நாற்காலிக்காரர்ல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யார் யாரு? எல்லாமே பொதுவான கதாபாத்திரங்கள் தான். ஒரு குறிப்பிட்ட பெயர், முருகன், முனுசாமி அப்படின்ற பெயர்லாம் எதுவும் கிடையாது. சரி, இப்போ என்னதான் இருக்கு? இப்போ நாற்காலிக்காரர்ல முக்கியமான கதாபாத்திரம்னு பார்த்தோம்னா நாற்காலிக்காரர். அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா வேடிக்கை பார்ப்பவன், கோலி குண்டுக்காரர், சீட்டுக்கட்டுக்காரர், ஆஹ் கோலி குண்டுக்காரர் கோஷ்டி, சீட்டுக்கட்டுக்காரர் கோஷ்டி, அதுக்கப்புறம் கோலி குண்டு குஜாக்காரர், சீட்டுக்கட்டு குஜாக்காரர் அப்படிலாம் வருவோம். மற்றொருவன், வேறொருவன், ஆஹ் மற்றவன் அப்படின்னு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களை பிரித்து காட்டக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கோம். சரி, இப்போ நேரடியாக இப்போ கதை எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா சீட்டுக்கட்டுக்காரர்கள் அவர்களுடைய விளையாட்டை விளையாடுவதற்காக வராங்க. அதே போல் கோலி குண்டுக்காரர்கள் அவருடைய விளையாட்டை விளையாடுவதற்காக அவங்க வராங்க. கூட்டம் கூட்டமாக விளையாடிட்டு இருக்காங்க. இப்படி விளையாடிட்டு இருக்கும்போது வேடிக்கை பார்ப்பவனும் நாற்காலிக்காரர்களும் பேசிக்கிறாங்க. இப்போ வேடிக்கை பார்ப்பவன் என்ன பண்ணுறான், சீட்டு கட்டுற காரனை பார்த்து போடியா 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 விளையாடியா விளையாடியான்னு ஒரு உற்சாகமாக பேசிட்டு இருக்கான். இந்த சமயத்தில் நாற்காலிக்காரர் கேட்குறாரு, நீங்க ஏன் இந்த விளையாட்டுல இவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க, மேலோட்டமாக நீங்கள் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும்போது வேடிக்கை பார்ப்பவன், விளையாட்டில் நம்ம அதற்குள்ள ஆழ்ந்து நம்ம பார்த்தோம்னா தான் ஒரு ஒரு சிறந்த ஒரு விளையாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ உதாரணத்துக்கு நான் வேடிக்கை பார்ப்பவன் சொல்கிறான், இப்போ வந்து தெய்வம் கும்பிடும்போது தெய்வம் வந்துருச்சுன்னா எப்படி ஆடுவாங்க, தன்னை மறந்து ஆடுவாங்க. அதே போல் இசையில லயித்தவன் எப்படி தன்னை மறந்து இருப்பான், அதுபோல இந்த சீட்டுக்கட்டு விளையாட்டுல பார்க்கும்போது என்னை மறந்து நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசிட்டு போயிட்டே இருக்கான். சரி, இப்படி பேசிட்டு போகும்போது இடையிடையில மற்றவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது சரி, இந்த விளையாட்டுக்கள் வந்து இப்படியே போயிட்டு இருக்க, இதை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக மாற்றணும், நீங்கள் ஏன் போயா போயான்னு போடுறீங்க, இப்போ போயா போயான்னு கோஷம் போடுறத விட வாயா வாயா வாயான்னு கோஷம் போடுங்க. சரி, இப்போ கோஷம் போடுறதெல்லாம் வந்து என்ன, ஒரு சில கூட்டங்கள் மாறிடுறாங்க. இப்போ கோஷம் போடுறதுக்குன்னே கோலி குண்டுக்காரர் சார்பாக கோஷம் போடக்கூடியவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் சிட்டுக்காரர் சார்பாக கோஷம் போடக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. இப்படிலாம் அவங்க கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. சரி, இப்போ அந்த வாயா போயாலாம் நாயா கோஷம், அதனால நம்ம வேற மாற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கோலி குண்டு கோஷ்டி வாழ்க, சீட்டுக்கட்டுக்காரர் கோஷ்டி வாழ்க அப்படின்னு அவங்கவுங்க வாழ்க வாழ்கன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மற்றொருவன் என்ன சொல்றான்னா, நீங்க வாழ்க வாழ்கன்னு ஏன் சொல்லணும், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சீட்டுக்கட்டுக்காரனை வந்து என்ன ஒழிக அப்படின்னு சொல்லணும், கோலி குண்டுக்காரர் ஒழிக அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு வந்து கதை போகுது. இப்படி போகும்போது ஒழிக ஒழிகன்னு சொல்றது அவ்வளோவா சுவாரஸ்யமா இல்லையே அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வந்து ஒவ்வொருத்தரும் நாங்கள் ஒழிகன்னு சொல்ல மாட்டோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போக போகவே என்ன ஆயிடுது, இந்த ஒழிக வாழ்க என்ற கோஷங்கள்லாம் அதிகமாக மாறுது. சரி, அப்படி வாழ்க ஒழிக அப்படின்னு கோஷம் போட போட அந்த கோஷம் போடக்கூடியவர்களுக்கு நாக்கு வறண்டு போகுது. அப்போ வறண்டு போகும்போது சீட்டுக்கட்டுக்காரர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு முழுசும் நீங்கள் கோஷம் போடுங்க, உங்களுக்கு கடைசி நேரத்தில் உங்களுக்கு தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் தண்ணி வருது. அவங்க அவங்க கோஷ்டிக்காரர்கள்லாம் வந்து என்ன தண்ணி குடிக்கிறாங்க. சரி, இப்படி போகுது. சரி, இப்படி போகும்போது இந்த கோலி குண்டுக்காரர், சீட்டுக்கட்டுக்காரர், இந்த போட்டி, இந்த விளையாட்டுக்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தராக பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது சீட்டுக்கட்டுக்காரர் சீட்டுக்கட்டுக்காரர் சார்பாக இருக்கக்கூடியவங்க தான் நம்ம வாழணும், மற்றவங்க நமக்கு எதிராக வரக்கூடியவங்களை வந்து என்ன அவங்கள வந்து வேரோட பிடுங்கி எறியணும், அவங்களுக்கு பிடுங்கி எரிஞ்சால் மட்டும் போதாது, அங்கே திரா திராகம் ஊற்றணும், திராகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிட் ஆசிட் ஊற்றணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. விளையாட்டு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான ஒரு விளையாட்டாக மாறுறத கொண்டு போகிறார். சரி, அப்படி போகும்போது சரி நீங்கள் வாழ்க ஒழிக இதெல்லாம் சொல்கிறது என்ன, இப்போ சீட்டுக்கட்டுக்காரர் ஒரு கோலி குண்டுக்காரர்லாம் போட்டி போடணும், போட்டி போட்டு ஜெயிச்சிடணும், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும், அதே போல் யார் தோல்வி அடைகிறாங்களோ அவங்களுக்கு துக்கம் அதிகமாக இருக்கும், இதுதான் வந்து என்ன ஒரு சுவாரஸ்யமாக நம்ம போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ வெற்றி பெற்றவன் வந்து என்ன மகிழ்ச்சியாக இருப்பான், தோல்வி அடைந்தவன் வந்து என்ன அந்த கோஷ்டிலாம் துக்கமாக இருக்கும், அதே போல் எதிராளிகள்லாம் வந்தால் என்ன சண்டை போடணும், அதுக்கப்புறம் வந்து என்ன பல குற்றங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வேடிக்கை பார்ப்போம்னு சொல்கிறான். எப்பவுமே வந்து என்ன கோஷம் போடுறவங்க கோஷம் போடணும், அதே போல் காரியம் செய்யக்கூடியவர்கள், ஒரு செயலை செய்யக்கூடியவங்க, ஒருத்தவங்களை எதிர்க்கக்கூடியவங்க அது அவங்க தனியாக செய்யணும், ரெண்டுமே குழப்பாதி குழப்பிக்காதீங்க அப்படின்ற மாதிரி கதை போகுது. சரி, அப்போ கடைசியில் சீட்டுக்கட்டுக்காரர் கோலி குண்டுக்காரர் இப்போ போட்டியை எப்படி நம்ம வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது வேடிக்கை பார்ப்பவன் சொல்கிறாரு. சரி, இப்போ குழந்தைத்தனமான விளையாட்டுகள்லாம் சொல்லிக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து நரி கதை சொல்லிட்டு அந்த நரி கதை போல நம்ம அந்த விளையாட்டை வச்சுக்கலாம். வேடிக்கை பார்ப்பவன் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை, இப்போ காக்கா ஒரு குஜால கொஞ்சமான தண்ணி இருக்கு, அதுல கூழாங்கல் போட்டு என்ன
குடிக்கும்.
நம்ம என்ன செய்யலாம், சீட்டுக்காட்டுக்காரர் கோஷ்டி ஒரு குஜா வச்சுப்போம், கோலி குண்டுக்காரர் ஒரு குஜா வச்சுப்போம், அதுல கொஞ்சமா தண்ணி வச்சிருவோம், அவங்க அவங்க எல்லார் கையிலயும் வந்து என்ன ஒரு ஒரு கூழாங்கல் கொடுத்துருவோம் அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே. சரி, இப்போ கூழாங்கல் கொடுத்துட்டு பிறகு வந்து என்ன கடைசியில வந்து வேடிக்கை பார்ப்பவன் என்ன பண்றாருன்னா, நாற்காலிக்காரர் அங்க இருப்பார் பத்தியா, நாற்காலிக்காரர்கிட்ட ஒரு கூழாங்கல் கொடுத்துருவார். இப்போ நாற்காலிக்காரர் என்ன பண்றாரு, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு எதுக்கு இந்த விளையாட்டு, இந்த விளையாட்டெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவார். உடனே வேடிக்கை பார்ப்போம், இல்லை கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். சரி, அதையும் அவர் ஏற்று வச்சுட்டு இருப்பார். சரி, இப்போ என்ன பண்றாங்க கோலி குண்டுக்காரர்கள், கூழாங்கல் போடுறதுக்கு முன்னாடி தன்னுடைய கூஜாவினுடைய தன்மையை பற்றி அவங்க சொல்றாங்க. சீட்டுக்கட்டுக்காரர் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கூஜால பால் இருக்கு. கோலி குண்டுக்காரர் என்ன சொல்றாரு, என்னுடைய கூஜாவில் தேன் இருக்கு. அப்புறம் சீட்டுக்கட்டுக்காரர் என்ன சொல்றாரு, என்னுடைய கூஜாவில் ஆஹ் கல் இருக்குன்னு சொல்றார். அதுக்கப்புறம் கோலி குண்டுக்காரர் என்னுடைய சீட்டுக்கட்டுல சாராயம் இருக்கு, இவர் இளநீர் இருக்கு அப்படின்னு சீட்டுக்கட்டுக்காரர் சொன்னா, கோலி குண்டுக்காரர் என்னுடைய கூஜாவில் ஆஹ் பதநீர் இருக்கு. இப்படியெல்லாம் வந்து என்ன தன்னுடைய சீட்டுக்கட்டுக்காரர் தன்னுடைய கூஜாவினுடைய பெருமையை சொல்லிக்கிறாரு, கோலி குண்டுக்காரர் தன்னுடைய பெருமையை சொல்லிக்கிறார். சரி, இப்படி போகும்போது என்ன கூழாங்கல்கள் போடப்படுகிறது. அப்படி போட போ போடுறதுக்கெல்லாம் முன்னாடிலாம் வந்து ஒவ்வொருவரும் அந்த கூஜாவுக்கான கொள்கைகளை உருவாக்குறாங்க. சீட்டுக்கட்டுக்காரர் அவர்களுடைய கூஜாவிற்கான கொள்கைகள், கோலி குண்டுக்காரர் அவருடைய சீ கோலி குண்டினுடைய கொள்கைகள், அதெல்லாம் அதை பற்றிலாம் வந்து என்ன ஒவ்வொரு கோஷ்டிக்காரர்களும் அவங்க கூஜாவினுடைய தன்மையை பற்றி கவிதைகள்லாம் எழுதுறாங்க. அது மக்களுக்கெல்லாம் பரப்புறாங்க. மக்கள் வந்து என்ன அதை உற்சாகத்தோட கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி கதை போகுது. கோலி குண்டுக்காரருக்கும் சீட்டுக்கட்டுக்காரருக்கும் என்ன விளையாட்டு போட்டி நடக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல என்ன வந்து என்ன கூஜாலாம் கூஜாவில் கூழாங்கல் போடுறாங்க. கடைசியில் பார்த்தா அந்த இரண்டு கூஜாவிலையும் சமமாக இருக்குது. இப்போ கடைசியில் ஒருத்தர் கையில் மட்டும்தான் என்ன ஒரு கூழாங்கல் இருக்குது. அவர் தான் யாருன்னு பார்த்தோம்னா நாற்காலிக்காரர். நாற்காலிக்காரர் எனக்கு பிடித்த மாதிரி தான் நான் என்ன செய்வேன், அந்த கூழாங்கல்ல போடுவேன், யாருமே என்ன செய்யக்கூடாது, கோபித்து கொள்ளக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவார். மற்றவர்கள்லாம் வந்து என்ன இல்லை நான் யாருமே கோச்சிக்க மாட்டோம் இப்படிலாம் பேசிட்டு வரான். சரி, கடைசியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா நாற்காலிக்காரர் தன்னுடைய கூழாங்கல் எடுத்துகிட்டு போய் யோசிக்கிறார். சரி, நான் கண்டிப்பாக சீட்டுக்கட்டுக்காரருக்கு போட மாட்டேன், ஏன்னா எனக்கு சீட்டுக்கட்டு விளையாட்டு பிடிக்காது, அது ஒரு சூதாட்டம். அது மட்டும் இல்லாமல் சீட்டுக்கட்டு என்பது என்ன நம்ம நாட்டு விளையாட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்காலிக்காரர் என்ன பண்றாருன்னா கூழாங்கலை எடுத்துட்டு போய் கோலி குண்டுக்காரருக்கு போட்டுறாரு. இப்போ கோலி குண்டுக்காரர் என்ன பண்றாரு, அந்த கோஷ்டியெல்லாம் ஜெயிச்சு இப்போ ஜெயிச்ச உடனே என்ன வெற்றி ஆரவாரத்தோட எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. சீட்டுக்கட்டுக்காரர் அப்பயும் அவங்க வந்து என்ன தோல்வியினால அவங்க கோபம் கொண்டு ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்படுது. இந்த சண்டை ஏற்படும் போது என்ன எல்லாருமே அடிக்கிறாங்க, எல்லாருமே வந்து என்ன துன்புறுத்துவது போல இந்த நாடகம் செல்கிறது. கடைசியில வந்து என்ன நாற்காலிக்காரரும் என்ன அடிக்கப்படுகிறார். இதன் மூலம் நமக்கு என்ன நடேசன் முத்துசாமி உணர்த்துகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஒவ்வொருவருடைய கையிலையும் தலைவனை, நாட்டினுடைய தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஓட்டு இருக்கிறது. அந்த ஓட்டை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். நாற்காலிக்காரர் கதை சுருக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.